ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வளர்த்திட்டு இருக்க ஆடு வந்து குட்டி போட்டிருக்கு. அந்த குட்டியை தான் பார்க்க போகிறோம். வருதே வருதே ஆ வருது. ரெண்டு குட்டி போட்டிருக்குங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டு குட்டி போட்டுச்சு. அந்த ரெண்டு குட்டியுமே பையன் தான் போட்டிருக்கு. இப்போவும் பையன் தான் ரெண்டுமே. பாருங்கள். சிங்கக்குட்டி சிங்கக்குட்டி ஏன் வருது? ஆடுகிட்ட போயிடாத, முட்டிவிடும். ஜாக்கி இதுக்கு முன்னாடி போட்ட ரெண்டு குட்டி பாருங்க. இது குட்டின்னு சொல்ல முடியாது, பெரிய கடாயாவே ஆயிடுச்சு. உமருது.